மறைந்த ஜெயலலிதா ஓய்வெடுக்க செல்லும் நீலகிரி மாவட்டம் கோடநாடு எஸ்டேட்டில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்த கொலை கொள்ளை வழக்கில் தற்போது முதல்வராக இல்லாத அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியிடம் ஏன் விசாரணை நடத்தக்கூடாது என சென்னை ஹைகோர்ட் கேள்வி எழுப்பியுள்ளது. அரியலூர் மாவட்டத்தில் திட்டங்களை துவக்கி வைத்து பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், பத்து ஆண்டு காலம் அதிமுக சிறந்த ஆட்சியை தந்தது என சிரிக்காமல் பேட்டி கொடுக்கிறார் பழனிசாமி என விமர்சித்துள்ளார். வழக்கு ஒன்றில் கருத்து தெரிவித்துள்ள சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் பிரதான திராவிட கட்சிகளான திமுக, அதிமுக மீது அதிருப்தி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நடந்த ஆர்ப்பாட்டத்தின் போது முதலமைச்சர் ஸ்டாலின் குறித்து அவதூறாக பேசியதாக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவிற்கு எதிரான வழக்கு விசாரணையின் போது கருத்து தெரிவித்த நீதிபதி, திமுக அதிமுகவினர் மாறி மாறி குறை சொல்வதையே வாடிக்கையாக வைத்துள்ளீர்கள், நாட்டுக்கு நல்லது செய்யும் எண்ணம் இல்லை, தங்களை இருப்பு வைக்கவே முயற்சிக்கிறார்கள். இரு கட்சிகளுக்குமே மக்கள் மீது அக்கறை இல்லை, சொந்த கட்சி நலன் பற்றி மட்டுமே அக்கறைப்படுகின்றன. ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதாக கூறி ஒருவருக்கொருவர் குற்றம் சாட்டிக் கொள்கின்றனர் என்று தனது அதிருப்தியை வெளிப்படுத்தினார். பின்னர் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவுக்கு எதிரான அவதூறு வழக்கை ரத்து செய்து உத்தரவிட்டார். மேற்கு வங்க மாநில ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் எம்பியுமான அபிஷேக் பானர்ஜியை துணை முதல்வராக்குவதற்காக அவரது ஆதரவாளர்கள் முதல்வர் மம்தா பானர்ஜிக்கு நெருக்கடி கொடுத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அறுபத்தி எட்டு வயதாகும் பிரபல மலையாள நடிகர் இந்திரன்ஸ் எழுத்தறிவு இயக்கத்தின் ஏழாம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளார். கேரளாவில் திருவனந்தபுரம் குமாரபுரம் பகுதியை சேர்ந்தவர் சுரேந்திரன். திரைப்படங்களில் இந்திரன்ஸ் என்ற பெயரில் நடித்து வரும் அவர் படித்தது நான்காம் வகுப்பு வரை மட்டுமே. தொடக்க காலத்தில் குடும்பத்தில் நிலவிய பொருளாதார நெருக்கடியால் படிப்பை கைவிட்டவர். உரிய பயிற்சிக்கு பின்னர் ஏழாம் வகுப்பு தேர்வை இந்திரன்ஸ் அண்மையில் எழுதியிருந்தார். இந்நிலையில் அந்த தேர்வின் முடிவுகள் வெளியாகியுள்ளன. அதில் இந்திரன்ஸ் தேர்ச்சி பெற்றுள்ளார். இந்த தேர்வில் மாநிலம் முழுவதும் இருந்து மொத்தம் ஆயிரத்து நாற்பத்தி மூன்று பேர் தேர்வு எழுதியிருந்தனர். அவர்களில் இந்திரன்ஸ் உடன் சேர்த்து ஆயிரத்தி ஏழு பேர் தேர்ச்சி பெற்றிருக்கின்றனர். பீகாரில் தமிழக பழங்குடி தம்பதியுடன் பிரதமர் மோடி எடுத்துக்கொண்ட செல்பி படம் இணையத்தில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. ஜனஜாத்தியா கௌரவ் திவாஸ் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக அங்கு பழங்குடியின சமூகத்தினரின் பல்வேறு பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இந்த கண்காட்சியில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். அங்கு வரிசையாக அமைக்கப்பட்டிருந்த ஸ்டால்களை பார்த்தபடியே அவர் சென்றார். அங்கு அரியலூரை சேர்ந்த தர்மதுரை எழிலரசி தம்பதியினர் ஸ்டால் ஒன்றை அமைத்திருந்தனர். பிரதமர் மோடி அங்கு வந்தபோது தமிழக பழங்குடியின தம்பதியினர் தாங்கள் காட்சிக்கு வைத்திருந்த பொருட்களை பற்றி கூறினர். பின்னர் அவருடன் ஒரு செல்பி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தங்களின் விருப்பத்தை தெரிவித்தனர். அதை மகிழ்வுடன் ஏற்றுக்கொண்ட பிரதமர் மோடி அவர்களுடன் ஒரு செல்பி போட்டோ எடுத்துக்கொண்டார்.
ஜார்க்கண்ட் சட்டசபைக்கு இரண்டாம் கட்டமாக நவம்பர் இருபதில் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு கோடாய் என்ற இடத்தில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் தனக்கு பிரதமர் மோடியை கண்டு பயமில்லை என தெரிவித்தார். பிரதமர் மோடி அரசியல் சாசனத்தை படித்திருந்தால் அவர் வெறுப்புணர்வு, பிரிவினை ஆகியவற்றை சமூகத்தில் பரப்ப மாட்டார். மும்பையின் தாராவியில் ஒரு லட்சம் கோடி மதிப்பு நிலத்தை அதானியிடம் கொடுக்க முயற்சிக்கிறார். அதானிக்கு உதவ வேண்டும் என்பதற்காக மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் கூட்டணி அரசு கவிழ்க்கப்பட்டது. பிரதமர் மோடியை கண்டு எங்களுக்கு பயம் இல்லை, அவர் கோடீஸ்வரர்களுக்கு ஆதரவாக உள்ளார் என்று ராகுல் கூறினார். பிரிட்டன் பிரதமர் அலுவலகத்தில் நடந்த தீபாவளி கொண்டாட்டத்தின் போது இந்துக்களுக்கு அசைவ ஐட்டங்களுடன் பீர், வைன் போன்ற மதுபானம் வழங்கியதற்காக அந்நாட்டு பிரதமர் அலுவலகம் மன்னிப்பு கோரியுள்ளது. இனி இதுபோன்ற தவறுகள் நடக்காது என பிரதமர் அலுவலகம் உறுதியளித்துள்ளது. ஜப்பான் ஏகாதிபத்திய குடும்பத்தின் மூத்த உறுப்பினர் இளவரசி யூரிகோ காலமானார். அவருக்கு வயது நூற்று ஒன்று. பேரரசர் ஹிரோஹிட்டோ இளைய சகோதரரான இளவரசர் மிகாசா மனைவியும் தற்போது பேரரசராக இருக்கும் நருஹிட்டோ அத்தையுமான இளவரசி யூரிகோ காலமாகிவிட்டார். இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அந்நாட்டு வெளியிட்டு இருக்கிறது. அவரது மரணம் இயற்கையானது என்றும் டோக்கியோ மருத்துவமனையில் அவரின் உயிர் பிரிந்ததாகவும் ஜப்பான் அரசு அறிவித்துள்ளது. அவரின் இறுதி சடங்கு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை பார்லிமெண்ட் தேர்தலில் அதிபர் அனுரகுமாரவின் தேசிய மக்கள் சக்தி கட்சி நூற்று ஐம்பத்தி ஒன்பது இடங்களை கைப்பற்றியுள்ளது. அக்கட்சி அறுபத்தி ஒன்று புள்ளி ஆறு சதவிகித ஓட்டுகளை பெற்றுள்ளது. இதன் மூலம் இலங்கை பார்லிமெண்டில் பெரும்பான்மையை அனுரா கட்சி கைப்பற்றியுள்ளது.